அனைத்து நல் உள்ளங்களுக்கும் அன்பு வணக்கங்கள். இந்த வீடியோல அனைவரும் பெறக்கூடிய ஒரு முக்கியமான இலவச நிலம் திட்டத்தை பற்றி விளக்கமா பார்க்க போறோம். இது போல நமக்கு உரிமையாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வாழ்நாளில் ஒரே முறைதான் வருகிறது. அதனால் இந்த வீடியோவை Skip பண்ணாம கடைசி வரைக்கும் முழுமையாக கவனமா பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற பயனுள்ள வீடியோவை உடனுக்குடன் நீங்க பார்த்து பயனடைய முடியும். சரி வாங்க இந்த திட்டத்தை பத்தி விளக்கமா பார்க்கலாம். நீங்களும் நிலமில்லாமல் ஆண்டாண்டுகளாக கஷ்டப்படுறீங்களா? ஒரு வீட்டை கட்டும் ஆசையோடு பல ஆண்டுகளா கனவோடு இருக்கீங்களா? அதற்கான ஒரு முக்கிய வாய்ப்பு தான் இந்த அரசு வழங்கும் இலவச நிலம் வழங்கும் திட்டம். இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கம் வருமானம் குறைவான குடும்பங்களுக்கு நிலம் வழங்கி அவர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதுதான். குடும்பத்தோடு அமைதியாக வாழ ஒரு சொந்த மண்ணை உருவாக்கி தரும் திட்டம்தான் இது. இந்த திட்டத்தின் கீழ் அரசு பஞ்சாயத்து மற்றும் ஊராட்சி பகுதிகளில் வீட்டு வசதிக்கு ஏற்ற வகையில் சிறிய நிலம் ஒரு குடும்பத்திற்கு இலவசமாக அரசு தர்றாங்க. பெரும்பாலும் 2 சென்ட் முதல் 5 சென்ட் வரை நிலம் கொடுக்கறாங்க. இதில் வீடுகளும் பின்னர் அரசின் இல்லம் திறந்த வீடு திட்டங்கள் வழியாக கட்டி தர்றாங்க. அரசு நிலத்தை வழங்கும் போது அந்த நிலத்தை விற்கவோ மற்றவர்களுக்கு கொடுக்கவோ முடியாத வகையில் சட்ட ரீதியாக பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்கிறது. இது உண்மையில் அந்த குடும்பம் அதில் வாழ வேண்டும் என்பதற்கான உறுதியை கொடுக்கிறது. இதில் விண்ணப்பிக்க தேவையான தகுதிகள் மிகவும் தெளிவாக உள்ளன. குடும்பம் வருமான வரி செலுத்தாமல் இருக்க வேண்டும். முன்னதாக அரசு நிலம் பெற்றிருக்க கூடாது. தற்காலிக குடியிருப்பு அல்லது இல்லமில்லாத நிலை இருக்க வேண்டும். தனிநபராகவோ குடும்ப தலைவராகவோ விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பம் செய்வதற்கான முறையும் இப்போது மிகவும் எளிமையானது. தமிழக அரசு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், பஞ்சாயத்து அலுவலகம் அல்லது இணையதளம் வாயிலாக விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்கிறது. சில இடங்களில் கம்ப்யூட்டர் சேவை மையங்களிலும் நம்மால் விண்ணப்பிக்க முடியும். விண்ணப்பம் செய்த பிறகு அரசு அதிகாரிகள் நேரில் வந்து பரிசோதனை செய்வார்கள், உண்மையாக அந்த நிலைமை இருக்கிறதா அப்படின்னு. அதன் பிறகு பட்டா வழங்கப்படும். இந்த திட்டம் ஏற்கனவே பல லட்சம் மக்களுக்கு உதவியிருக்கிறது. நீங்களும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு சொந்த நிலம், ஒரு புதிய வாழ்க்கையின் தொடக்கம். அரசு வழங்கும் இந்த நிலம் உங்கள் கனவுகளை மெய்ப்பிக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். இன்னைக்கு உடனே விண்ணப்பியுங்கள். உங்கள் எதிர்காலத்தை உறுதியடையச் செய்யுங்கள். விண்ணப்பிக்க வேண்டிய வழிமுறை என்னன்னு பாத்துருவோம் வாங்க. முதல்ல உங்களது ஆதார் கார்டு, குடும்ப வருமான சான்றிதழ், குடும்ப அட்டை, இருப்பிட சான்றிதழ் போன்ற ஆவணங்களை தயாரா வச்சுக்கணும்.
பிறகு மாவட்ட கலெக்டர் அலுவலகம் அல்லது உங்களது ஊராட்சி மற்றும் முனிசிபாலிட்டி அலுவலகத்துல இந்த இலவச நிலம் திட்ட விண்ணப்பங்களை கேட்டு வாங்கி பூர்த்தி செய்யணும். சில சமயங்களில் ஆன்லைன்ல கூட விண்ணப்பிக்க முடியும். இது மாவட்டம் மற்றும் திட்டத்திற்கேற்ப மாறுபடலாம். விண்ணப்பிச்சதுக்கு அப்புறம் வருமான நிலை, குடும்ப சூழ்நிலை, மருத்துவ அவசியம், குழந்தைகளின் கல்வி நிலை போன்ற பல அம்சங்களின் அடிப்படையில் தேர்வு நடக்கும். ஒரு முறை தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கு பிறகு நிலம் வழங்கும் பணிகள் தொடங்கும். முக்கியமாக இந்த இலவச நிலம் திட்டங்கள் ஊழியர்களின் உறுதி, அரசின் நிதி ஒதுக்கீடு மற்றும் மக்களின் ஆதரவினால்தான் பயனளிக்கின்றன. அதனால இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்துங்க. உங்க எதிர்காலத்துக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.